Hello friends, வேல் வகுப்பு வேல் மாறல் இது ரெண்டும் எப்படி படிக்கணும், வீட்டில் வேல் வச்சுருக்கவங்க எப்படி velmaral படிக்கணும், வீட்டில் வேல் இல்லாதவங்க எப்படி வழிபாடு செஞ்சு velmaral படிக்கணும் அப்படிங்கிற முழு தகவலும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருணகிரிநாதர் வந்து திருப்புகழை அருளி செஞ்சார். திருப்புகழை எப்படி அருளி செய்தாரோ அதே போல தான் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி அப்படிங்கிறதையும் அருளி செஞ்சிருப்பார். இப்போ வேல் வகுப்பு அப்படின்னா அதில் 16 பாடல்கள் இருக்கும். வேல் மாறல் அப்படின்னா அதில் 64 பாடல்கள் இருக்கும். எப்படி வேல் வகுப்பு தானே வேல் மாறல் அப்படின்னா, வேல் வகுப்பில் இருக்கக்கூடிய 16 பாடல்களையும் மேலேயும் கீழேயும் முன்னும் பின்னுமா தொகுத்து அது ஒரு வேல் போல வேல் மாறலாக 64 பாக்கெல்லாம் நமக்கு தொகுத்து கொடுத்தவர் யார் அப்படின்னா அருணகிரிநாதர் மேலே ரொம்ப அன்பு வச்சிருந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான் நமக்கு இதை தொகுத்து கொடுத்துருப்பாரு. இந்த வேல் மாறலை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முருக பகவானுக்கு மொத்தம் 3 சக்திகள் இருக்குது. ஒன்று இச்சா சக்தி, இன்னொன்று கிரியாசக்தி, இன்னொன்று ஞானசக்தி. இச்சா சக்தியாக வள்ளியையும், கிரியாசக்தியாக தெய்வானையையும், ஞான சக்தியாக வேலாயுதத்தையும் கொண்டிருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் எல்லாரும் குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ஞானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஞானம் இல்லைன்னா எந்த ஒரு செயலையும் நம்மளால் வெற்றி அடையவே முடியாது. அந்த ஞான சக்தியாக தான் இந்த வேலாயுதத்தை முருக பகவான் வச்சிருக்காரு. சிவபெருமான் முருக பகவானை சூரசம்ஹாரத்துக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி முருகன் கைக்கிட்ட இருக்கக்கூடிய 12 கைகளில் 11 கைகளுக்கு ஒவ்வொரு கைக்கும் ஒவ்வொரு ஆயுதத்தை கொடுத்துருப்பாரு. 12வதாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கைக்கு மட்டும் எந்த ஒரு ஆயுதத்தையும் கொடுக்காம வச்சிருப்பாரு. ஏன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் ஒன்று திரட்டி அதை ஒரு வேலாக வடிவமைச்சு அதை நேரடியாக முருக பகவான் கிட்ட கொடுக்காம பக்கத்தில் இருந்த பார்வதி தாய்கிட்ட கொடுத்து இந்த வேலை சக்தியின் அருளாக நீங்கள் அமைச்சு நீங்கள் முருக பகவான் கிட்ட கொடுக்கணும்னு சிவபெருமான் கேட்டுக்கிட்டதுனால பார்வதி தாயும் தங்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் அந்த வேல் மூலமாக வரவழைச்சு அந்த வேலை தான் முருக பகவானுக்கு அந்த 12வது கையில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய அந்த வேல் அப்படின்னா அது ஒரு ஆயுதம். அது பகைவர்களையும் அழிக்கவும் செய்யும், நமக்கு அது நன்மையும் கொடுக்கும். அதனால் நம்ம அதை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். வீட்டில் இப்போது வேல் வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த வேல் அப்படிங்கிறது ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. நம்மளோட பூஜை அறையில் எப்படி வச்சு நம்ம வழிபாடு செய்ய முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். அந்த வேலுக்கு கண்டிப்பாக மேலே ஒரு எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கணும். ஏன் மேலே எலுமிச்சம்பழம் குத்தி வைக்கணும்னா, மேருகிரி மலையை வந்து சிவபெருமான் தன்னோட வில்லா வச்சிருப்பார். அந்த மேருமலையவே முருக பகவான் தன்னோட வேலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழமாக வச்சிருக்கிறதுன்னு அடையாளமாக தான் இந்த மேலே வந்து ஒரு எலுமிச்சம்பழம் வைக்கிறாங்க. இன்னொரு காரணமும் சொல்லுவாங்க, வெற்றிக்கனியான எலுமிச்சம்பழத்தையும் நம்ம அந்த வேல் மேலே வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வேலுக்கு மேலே எலுமிச்சம்பழம் வைக்கக்கூடிய அளவுக்கு பெருசாக இல்லைன்னா நம்ம வேலுக்கு கீழேயாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை கண்டிப்பாக வச்சுருக்கணும். இப்போ வேல் வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த வேலுக்கு ஒரு தண்ணியாலையும் ஒரு பாலாலையும் நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். இன்னும் மேற்கொண்டு நிறைய மஞ்சள் குங்குமம் அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு முடிஞ்சால் செவ்வரளி பூ சாத்துங்க. இல்லைன்னா உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதை நம்ம ரொம்ப எளிமையாக வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு நீங்கள் velmaralஐ உட்காந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் velmaral படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனை கஷ்டம் இருக்குது அப்படின்னா நீங்களே குறிச்சிக்கலாம். ஒரு 48 நாள் அல்லது ஒரு 21 நாள் உங்களால் எவ்வளோ நாள் படிக்க முடியுமோ அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த நாள்லேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சுக்கலாம். தினமும் காலையில் கண்டிப்பாக படிங்க. அந்த 48 நாள் நீங்கள் படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ந்துடும். அடுத்து வேல் வீட்டில் இல்லாதவங்க எப்படி velmaralஐ படிக்கணும் அப்படின்னா, எங்கிட்ட வேல் இல்லை, நான் வந்து velmaral படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக முருகர் ஃபோட்டோ எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த முருகர் ஃபோட்டோவில் வேல் கண்டிப்பாக இருக்கும். அந்த வேலை நீங்கள் நல்லா அந்த ஃபோட்டோவை சுத்தமாக தொடச்சிட்டு அந்த நீங்கள் ஃபோட்டோக்கு மேலே பொட்டு வைப்பீங்க இல்லையா, அதே மாதிரி வேலுக்கும் சிவப்பு சந்தனம் வச்சு நீங்கள் பூவை ஃபோட்டோக்கு மேலே பூ வச்சுட்டு கீழே ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்கள் எதுக்காக இந்த velmaral படிக்கிறீங்களோ அதை இந்த காரணத்தை சொல்லிவிட்டு எனக்கு இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் மனசார வழிபாடு செஞ்சு velmaralஐ படிங்க. அது உங்களுக்கு முழு பலனை கொடுக்கும். இல்லை நான் எனக்கு எல்லாமே நல்லா இருக்கும், சும்மா தான் நான் velmaral தினமும் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னா தாராளமாக படிக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் velmaralஐ படித்து முழு பலனும் அடையணும்னு நானும் முருகர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.